வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோடு தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்றைக்கி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் நடவு செய்ய ஏற்ற 10 நெல் ரகங்களை நம்ம பட்டியலிட்டு இருக்கோம். ஸோ அந்த நெல் ரகத்தை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, கூடவே ஷேர் பண்ணிக்கோங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்ம வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறாங்க. இல்லை விவசாய குரூப் இருந்தாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டங்களில் நடவு செய்கிறதுக்கு எந்த நெல் ரகம் சொல்லிட்டு டவுட்லேயே இருப்பாங்க. ஸோ இந்த நெல் ரகம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக வரும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்க்கலாம். 10வது இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா KNM 1638ன்னு சொல்லக்கூடிய இது வந்து ஆந்திரா நெல் ரகம். இதனோட வயது பார்த்தீங்கன்னா 120 நாள்லேருந்து ஒரு 125 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன நெல் ரகம். மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு 2500 கிலோ வரைக்கும் நீங்கள் மகசூல் எதிர்பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை நெல் ரகம் தாங்க. இது விதை நெல் எவ்வளோ தேவைப்படும் ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும், நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆள் மூலமாகவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலமாகவும் நடவு செய்யலாம், நீங்கள் நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். அது எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த KNM சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா புதிய நெல் ரகம். இது பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் தான் அறிமுகப்படுத்துறாங்க. இது பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ரொம்பவே வரவேற்பு பெற்று இப்போ சிறப்பாகவே போயிட்டு இருக்குங்க தமிழ்நாட்டுக்குள்ள. ஸோ ஒன்பதாவதாக பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ 58ன்னு சொல்லக்கூடியது கோவை வேளாண்மை மையம் கண்டுபிடிச்ச நெல்லு தாங்க. இது கோ 58ன்னு சொல்லக்கூடிய இது ரீசெண்ட் டைம்ல நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் பாஸ்மதி அரிசிக்கு நிகரான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோ 58ன்னு சொல்லக்கூடியது. வயது பார்த்தீங்கன்னா 125 நாள் இருந்து ஒரு 130 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீண்ட நீண்ட சன்ன அரிசி ரகங்க. அரிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2600 கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு கிடைக்கும். இதனோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு 120 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 130 சென்டிமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு உயரம் வளரக்கூடிய தன்மை உடையது. இது விதை நெல் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நடவு செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இது பார்த்தீங்கன்னா 10 கிலோ 10 கிலோ பேக்காக வரும். ஸோ இது ஆள் மூலியமாகவும் நடவு செய்யலாம், நீங்கள் மிஷின் மூலியமாகவும் நடவு செய்யலாம், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அடுத்தபடியாக பார்க்க போகிறது நம்பர் 8 மகேந்திரா நெல் ரகம். இது பார்த்தீங்கன்னா MP 3030ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகங்க. இதனோட வயது பார்த்தீங்கன்னா 120 நாள்லேருந்து ஒரு 125 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். இதோட ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக அரிசி வகையை சார்ந்தது. மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு 2700 கிலோ வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர குட்டை ரக வளர்ச்சிங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விதை நெல் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு 8 கிலோலேருந்து உங்களுக்கு 10 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இது பார்த்தீங்கன்னா 3 கிலோ பேக்கில் வரும். ஸோ நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆள் மூலமாகவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலமாகவும் நடவு செய்யலாம், நீங்கள் நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். இது மூன்றுத்துக்குமே ஏற்ற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மகேந்திரா நெல் ரகம். ஸோ மறக்காமல் நடவு செஞ்சு பார்க்கறதுனா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர் 7 இருக்குது சந்தியா NP 9353 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். இது பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ரொம்பவே வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம். ஸோ சந்தியான்னு சொன்னாவே நுஸ்வீட் சீட்ஸ் கம்பெனியோடது. இது பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு ரகம். இதனோட வயது பார்த்தீங்கன்னா 120 நாள்ல இருந்து ஒரு 130 நாள் வரைக்கும் நீங்கள் பின் சம்பாவுக்கு வரும். நீங்கள் சம்பா பருவத்தில் 130லேருந்து ஒரு 135 நாள் வரைக்கும் வரும். ஸோ ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ன ரக அரிசிங்க. மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு 2700 கிலோ வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா அடி எவ்வளோ வளர்ச்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியிலிருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும். ஸோ நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆள் மூலியமாகவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலியமாகவும் நடவு செய்யலாம். எந்த மூலியமாக நடவு செஞ்சாலும் இது நல்லாவே இருக்கும். இது ஒரு சிறந்த நெல் ரகங்க. மறக்காமல் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சௌபாகியா கோல்டு. ஸோ மக்கள் மத்தியில் ரீசெண்ட் டைமில் ரொம்பவே வரவேற்பு பெற்றதாகும். அது மட்டும் இல்லாமல் சம்பா பருவங்களை நட்டு நிறைய மகசூல் எடுத்து நிறைய விலைகளும் பார்க்குறாங்க. அந்த நெல் ரகம் தான் அந்த சௌபாகியா கோல்டுன்னு சொல்லக்கூடியது. இதோட வயது பார்த்தீங்கன்னா 130 நாள்லேருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஸோ இதோட ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன ரக அரிசின்றதால சாப்பாட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் இது ரேட் வைஸில் ரொம்பவே அதிகமாக போயிட்டு இருக்கு. மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கராவுக்கு 2600 கிலோ வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். இது வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி தாங்க. இதனோட விதை நெல் எவ்வளோ தேவைப்படும் ஒரு ஏக்கர் நடவு செய்யறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் இருந்தால் போதும், நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செய்யலாம். நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆள் மூலயமாவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலயமாவும் நடவு செய்யலாம், இல்லை நீங்கள் நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். ஸோ இது 3 விதைப்புக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சௌபாக்கியான்னு சொல்லக்கூடியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் அம்மன் சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஸோ இந்த நெல் ரகம் சம்பா பட்டத்தில் நிறையவே வரவேற்பு பெற்றுச்சு. தாளடிகளுக்கு நல்லாமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடலாம். ஆல்ரெடி இங்கே சூப்பர் அம்மன் நட்டுருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தாளடி நடக்கூடாது, நடாதவங்க நீங்கள் நடவு செய்யலாம். ஸோ இதனோட வயது பார்த்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக அரிசி வகையை சார்ந்தது. ஸோ மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராக்கு 35 மூட்டையிலேருந்து 40 மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எதிர்பார்க்கலாம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1600 ரூபாயிலிருந்து ஒரு 2100 ரூபாய் வரைக்கும் இப்போ மார்க்கெட் நிலவரம் போயிட்டு இருக்குங்க 76 கிலோ பேக்குக்கு. விதை நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 கிலோ விதை நெல் இருந்தாவே போதும், ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆள் மூலமாகவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலமாகவும் நடவு செய்யலாம், நீங்கள் நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். இது மூணுத்துக்குமே ஏற்ற ஒரு நெல் ரகம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மகேந்திரா, நான்காவதாக பார்த்தீங்கன்னா மகேந்திரா MPR 404 குண்டு நெல் ரகம் பயிர் பண்ணுற விவசாயிகளுக்கு இது ஒரு சிறந்த நெல் ரகங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வயது பார்த்தீங்கன்னா 115 நாள்ல இருந்து ஒரு 120 நாளுக்குள்ள அறுவடைக்கு வந்துடும். இது ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு அரிசி ரகத்தை சார்ந்தது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராக்கு 40 மூட்டையிலேருந்து ஒரு 45 மூட்டை வரைக்கும் நீங்கள் கூடுதல் மகசூல் எதிர்பார்க்கலாம். விதை நெல் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1600 ரூபாயிலேருந்து ஒரு 2600 ரூபாய் வரைக்கும் விலைகள் விற்கக்கூடிய தன்மையுடையது.
நீங்கள் எந்த முறையில் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஷின் மூலயமாவும் நடவு செய்யலாம், ஆள் மூலியமாகவும் நடவு செய்யலாம், நீங்கள் நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். இது மூன்றுத்துக்குமே ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மகேந்திரா MPR 404 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். அடுத்தபடியாக பார்க்க போகிறது மகேந்திரா MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா வந்ததுலேருந்தே ரொம்பவே மக்கள் மத்தியில் ரொம்பவே வரவேற்பு பெற்றது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட வயது பார்த்தீங்கன்னா 100 நாள்லேருந்து ஒரு 115 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அரிசி ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சன்ன ரக அரிசி வகையை சார்ந்தது. மகசூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 மூட்டையிலேருந்து ஏக்கரா 40 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கொடுக்கும். விலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுதலாகவே கிடைக்கும். 1600 ரூபாயிலேருந்து ஒரு 2200 ரூபாய் வரைக்கும் 300 ரூபாய் கூட ஒரு காலத்தில் வித்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். இதை நடவு செய்யறதுக்கு ஏக்கராவுக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தால் போதுமானது. இது எந்த முறையில் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆள் மூலயமாவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலமாகவும் நடவு செய்யலாம், நீங்கள் நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். இது மூன்றுத்துக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மகேந்திரா MPR 606ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். ஸோ அடுத்தபடியாக பார்க்க போகிறது இரண்டாவது கோவை 51, கோவை 51, கோ 51ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா வயது பார்த்தீங்கன்னா 105 நாள்லேருந்து 110 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்ததுங்க. இது மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 மூட்டையிலிருந்து ஒரு 45 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு மகசூலாக கிடைக்கும். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1400 ரூபாயிலிருந்து ஒரு 1800 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வரும். ஸோ இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை 51 சொல்லக்கூடியது உங்களுக்கு சிறந்த மகசூல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நோய் வாய் தாக்கும் வயல்களுக்கு இந்த நெல் ரகம் நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். விதை நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோ இந்த விதை நெல் இருந்தால் போதும். ஸோ நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆள் மூலியமாகவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலியமாகவும் நடவு செய்யலாம், நீங்கள் நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். இது மூன்றுத்துக்குமே ஏற்ற நெல். முதல் இடத்துல இருக்கிற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ADT 35 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது பார்த்தீங்கன்னா 105 நாள்லேருந்து ஒரு 110 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு குண்டு நெல் ரகங்க. நிறைய விவசாயிகள் இப்போ வரைக்கும் விரும்பி பயிர் பண்ற நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குண்டு நெல் ரகம் தாங்க ADT 35 சொல்லக்கூடியது. இது மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 மூட்டையிலேருந்து உங்களுக்கு ஒரு 50 மூட்டை வரைக்கும் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் வரைக்கும் இப்போ போகத்தில் வித்துச்சு. அதனால ஒரு சிறந்த நெல் ரகம். விதை நெல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆள் மூலியமாகவும் நடவு செய்யலாம், மிஷின் மூலியமாகவும் நடவு செய்யலாம், நீங்கள் நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம். நிறைய விவசாயிகள் இப்போ இந்த பருவங்களுக்கு நேரடி நெல் விதைப்பிற்கு இந்த குண்டு நெல் சூஸ் பண்ணி விதைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகேந்திரா இந்த ரெண்டு நெல் ரகத்தையும் நேரடி நெல் விதைப்புக்கு அதிகமாக பயன்படுத்துறாங்க விவசாயிகள். ஸோ மறக்காம நீங்கள் நேரடி நெல் விதைப்பு ட்ரை பண்ண போறீங்கன்னு பண்ணால் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இயந்திர நடவு செய்யும் விவசாயிகள் நீங்கள் இதில் சொன்ன 10 நெல் ரகங்களும் நீங்கள் இயந்திர நடவு செய்யலாம், உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மகசூலும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். ஆனால் பராமரிப்பு வயசில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள மேலாண்மை ரொம்பவே முக்கியம். அதுக்குப்படியாக உர மேலாண்மை அதை விட ரொம்பவே முக்கியம். அதற்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நான் மிஷின் நடவுக்கு நடவு முதல் அறுவடை வரை வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
இயந்திர நடவு நல்லாவே இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆள் பற்றாக்குறை இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இயந்திர நடவு செய்யலாம், உங்களுக்கு அருமையாக இருக்கும். அடுத்தபடியாக பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பில் நீங்கள் நிறைய விவசாயிகள் கைகளால் விதைக்கிறாங்க. அந்த மாதிரி விதைக்காதீங்க. இந்த மாதிரி ட்ரம் சீடர் வச்சு இழுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக வரும். ஸோ உங்களுக்கு இடைவெளி அதிகமாக இருக்கிறதால உங்களுக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும், தூறுகளும் அதிகமாக கிடைக்கும். நேரடி நெல் விதைப்பு பண்ணுற விவசாயிகள் கண்டிப்பாக இந்த ட்ரம் சீடர் முறையை பயன்படுத்துங்க, நல்ல மகசூல் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறது, நேரடி நெல் விதைப்பில் உரம் மற்றும் மருந்து மேலாண்மை பற்றியும் கலை மேலாண்மை பற்றியும் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோவாக இருக்குது. ஸோ அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துருங்க. நம்ம வீடியோவில் எல்லாத்துக்கான வீடியோவும் போட்டுட்ருக்கோம். ஸோ மறக்காமல் அந்த வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள். நேரடி நெல் விதைப்புக்கு எந்த மாதிரி உரம் கொடுக்கலாம், எந்த மாதிரி களை மேலாண்மையில கட்டுப்படுத்தலாம் அப்படின்றத நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாற்று விட்டு நடவு செய்வதற்கு நீங்கள் ஏற்ற நெல் ரகம்னு பார்த்தீங்கன்னா இந்த 10 நெல் ரகங்களும் நீங்கள் நாற்று விட்டு நடவு செய்யலாம். நாற்று விட்டு நடுறது நீங்கள் இது எல்லாத்தை விட காட்டிலும் இது கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று விட்டு ஆட்களால் நடுறதால உங்களுக்கு ஈவனாக நடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த முறையில் நீங்கள் சாலை நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடுதல் மகசூல் பெறலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆள் மூலயமா நடணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை இல்லாத பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆப்ஷனுக்கு போகலாம். நீங்கள் கண்டிப்பாக ஒரு சிறந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஆள் வைத்து நடவு செய்யும் முறை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க, அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வாட்ஸ்அப் குரூப் இருந்தாலும் அதுலேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் என்னென்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தோன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எந்த மாதிரியான பதிவுகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடுற அப்கமிங் அப்டேட்ஸ், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மார்க்கெட் நிலவரம், அதாவது வேளாண்மை விலைவாசிகள், நெல், மணிலா மற்றும் சிறுதானியத்தின் விலைவாசிகளை பற்றி நம்ம பிடிஎஃபாக போடுவோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கலாம். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். உங்களுக்கு வேற ஏதாச்சும் வீடியோ பற்றி போடணும்னு சொன்னால் கூட நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றி வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணுறேன். நன்றி, வணக்கம், பாய், டட்டா.